2025 செப்டம்பர் 7ஆம் தேதி சந்திர கிரகணம் வரப்போகிறது. இதுவே இந்த வருடத்தில் ஏற்படப்போகும் மிகவும் சக்தி வாய்ந்த கிரகணம். இது இந்தியாவில் தெரியும் என்பதால் இந்த கிரகணம் வருவதற்குள் ஒரு காகம் கிரகண விதிகளை பின்பற்றி எவ்வளவு பெரிய நிலையை அடைந்தது என்பதை தெரிவிக்கும் இந்த புனிதக் கதையை ஒருமுறை கேட்டால் போதும். நரக வேதனைகள் நீங்கும். உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். பிறவிகளின் பாவங்கள் நீங்கி கோடி பிறவிகளின் புண்ணியம் வரும். அஷ்ட ஐஸ்வர்யங்களும் சித்திக்கும். நன்றாக நடக்கும். நண்பர்களே, இந்த வீடியோவை பாதியில் நிறுத்தினால் எந்த பலனும் கிடைக்காது. எனவே இறுதி வரை கவனமாக கேளுங்கள். அதேபோல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்கள். கதையை கேட்பதற்கு முன் கமெண்ட் பாக்ஸில் ஓம் நம சிவாய என்று கமெண்ட் செய்யுங்கள். ஒரு காலத்தில் அடர்ந்த காட்டுக்கு நடுவில் 1000 ஆண்டுகள் பழமையான ஒரு ஆலமரம் இருந்தது. அந்த மரத்தில் பல பறவை குடும்பங்கள் வாழ்ந்தன. அவற்றில் ஒரு காகமும் இருந்தது. அது வயதில் மிகவும் பெரியது. அதன் இறகுகள் ஆங்காங்கே வெளுத்து, அதன் கண்களில் ஆழமான அனுபவம், அறிவு தெரிந்தது. காட்டில் உள்ள மற்ற பறவைகளும் விலங்குகளும் அதை மரியாதையுடன் பார்த்தன. ஏனென்றால் அதற்கு இயற்கையின் பல ரகசியங்கள் தெரியும். பருவங்கள் எப்போது மாறும், மழை எப்போது பெய்யும், எந்த இலைச்சாறு எந்த காயத்திற்கு மருந்து என்பது அதற்கு நன்றாகத் தெரியும். அதனால்தான் அனைவரும் அதை ஞானி காகம் என்று அழைத்தனர். ஒரு நாள் மாலை வானம் தெளிவாக இருந்தது. பௌர்ணமி சந்திரன் முழுமையாக வெள்ளித்தட்டு போல வானத்தில் உதிக்கத் தயாராகிறான். காட்டில் உள்ள அனைத்து விலங்குகளும் மகிழ்ச்சியாக உள்ளன. மயில்கள் தோகையை விரித்து நடனமாடுகின்றன. மான்கள் கூட்டமாக குளத்தருகே தண்ணீர் குடிக்கின்றன. ஆனால் அந்த ஞானி மட்டும் தனது கூட்டில் தனியாக அமர்ந்து சிந்தனையில் மூழ்கியுள்ளார். அவரது நடத்தையில் ஏதோ ஒரு அறியப்படாத கம்பீரம் உள்ளது. அது பக்கத்தில் உள்ள குளத்திற்குச் சென்று தன் அலகால் சில தர்பை புற்களைக் கொண்டு வந்து தன் கூட்டில் தான் சேமித்து வைத்திருந்த சிறிய உணவின் மீது, மண் பானையின் மீது வைத்தது. சுத்தமாக குளத்து நீரில் குளித்து வந்து தன் கூட்டில் கண்களை மூடிக்கொண்டு தியானத்தில் அமர்ந்தது. மற்ற பறவைகள் இதை பார்த்து ஆச்சரியப்பட்டு, ஒரு பெரிய காகம், இன்று பண்டிகை போன்ற பௌர்ணமி இரவு, நீ என்ன இப்படி மௌனமாக ஏதோ விரதம் இருப்பது போல் அமர்ந்திருக்கிறாய்? வா, நாம் அனைவரும் சேர்ந்து இந்த நிலவொளி இரவை அனுபவிப்போம் என்று அழைத்தன. அந்த காகம் மெதுவாக கண்களை திறந்து, நண்பர்களே, இன்று பௌர்ணமி மட்டுமல்ல, இது ஒரு சிறப்பு நாள். இன்று இரவு சந்திரனுக்கு கிரகணம் பிடிக்கப் போகிறது. சந்திரனை ராகு கேதுக்கள் விழுங்கி விடுவார்கள். இது இயற்கையில் நிகழும் ஒரு பெரிய மாற்றம். இந்த நேரத்தில் நாம் சில விதிகளை பின்பற்றுவது அனைவருக்கும் நல்லது என்று அது கூறியது. அதன் வார்த்தைகள் பல பறவைகளுக்கு புரியவில்லை. கிரகணம் என்றால் என்ன? சந்திரனை யார் விழுங்குவார்கள்? இவையெல்லாம் பழங்கால நம்பிக்கைகள்.